ஒரு உயிரினம் அழிந்தாலும் மக்களுக்கு சிக்கல்தான். ஒரு உயிரினம் அழிந்தால் மற்றொரு உயிரினம் பெருகி மக்களுக்கு சிக்கல் உருவாகும் என சூழலியல் எழுத்தாளர் கோவை சதாசிவம் பேசினார். திருப்பூர் மங்களம் அருகே உள்ள கௌசிகா நதிக்கரையில் நூல் அறிமுகம் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. இதில் கோவை சதாசிவம் எழுதிய குறுநரிகள் வாழ்ந்த காடு என்ற புத்தகத்தை சக்தி அறக்கட்டளை நிர்வாகி மிருதுளா அறிமுகம் செய்து பேசினார். முள்ளெலிகள் என்ற நூலை கவிஞர் குணசுந்தரி அறிமுகம் செய்து பேசினார். கோவை சதாசிவம் என்ன பேசினார் என்றால், நகரம், ஊராட்சிகள் சார்ந்துள்ள அனைத்தும் சமவெளி சூழல் மண்டலமாக அமைந்துள்ளது. முள்ளெலிகள் மற்றும் குறுநரிகள் இன்று இல்லை. குறுநரிகளில் 90% அழிக்கப்பட்டதன் விளைவாக மயில்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. நகர்ப்புறங்களில் கூட மயில்களை பார்க்கும் அளவுக்கு பெருகிவிட்டன. முள்ளெலிகள் இயற்கையில் மிக முக்கியமானவை. 90% அழிந்துவிட்டன. முள்ளெலிகளின் அற்புதமான பயன் என்ன என்பதை அறிய வேண்டும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஈரமான நிலத்தில் புல் முளைத்ததும் ஏராளமான புழு பூச்சிகள் உருவாகின்றன. வண்டின் மேல் ஓடு இரும்பு போல கெட்டியாக இருக்கும். அவற்றை பூச்சி உண்ணும் பறவைகள் சாப்பிட முடியாது. மேலோட்டை செரிமானம் செய்யும் அளவுக்கு செரிமான உறுப்பு இல்லை. முள்ளெலிகளுக்கு அத்தகைய செரிமான உறுப்புகள் உள்ளன. முள்ளெலிகள் இருந்தால் வண்டுகள் பெருக்கத்தை கட்டுக்குள் வைத்திருந்தது. பாம்புகள் எலிகளை கண்டால் விழுங்கும் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் பாம்பை பார்த்தால் முள்ளெலிகள் பிடிக்கும் என்பது யாருக்கும் தெரியுமா? இது பலருக்கும் தெரியாது. முள்ளெலிகள் விஷ தேள்களை பிடித்து சாப்பிடும். ஓட்டில் பதுங்கினாலும் நத்தைகளை விரும்பி சாப்பிடும். இத்தகைய உயிரினங்களை சமன்பாட்டில் வைத்திருக்கும் அற்புதமான உயிரினம் முள்ளெலிகள். அந்த முள்ளெலிகளை பாதுகாக்க வேண்டும். குறுநரிகளையும் பாதுகாக்க வேண்டும். ஒரு உயிரினம் அழிந்தால் மற்றொரு உயிரினம் பெருகி மக்களுக்கு சிக்கல் உருவாகும். உயிரின வரிசையில் கடைசியாக இருக்கும் மனிதன்தான் உயிரின அழிவில் முதல் ஆளாக பாதிக்கப்படுகிறான். அரிய உயிரினங்கள் அழியாமல் பாதுகாப்பது நமது கடமை. இவ்வாறு அவர் பேசினார். திருப்பூர் இயற்கை அறிவியல் இயக்கத்தின் நிர்வாகிகள் கீதாமணி, கிருஷ்ணராஜ், முருகவேல் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தனர். இந்த தகவல் நம்ம மனிதர்கள் அனைவருமே தெரிந்து கொள்ளணும். அதுக்காக தான் இதை இப்பொழுது இங்கு வாசித்தேன். ஒரு உயிரினம் அழிந்தாலும் மக்களுக்கு சிக்கல்தான். ஒரு உயிரினம் இருக்கும் பொழுது மற்றொரு உயிரினங்கள் மிக பல்கி பெருகாமல் இவை அதை பார்த்து கொள்கின்றன. அதனால் ஒரு உயிரினம் அழிஞ்சிடாமல் பார்த்துக்கிட்டோம்னா தான் சமநிலையில் இருக்கும். அதாவது ஒரு உயிரினம் அழிந்தால் மற்றொரு உயிரினம் பெருகி மக்களுக்கு சிக்கல் உண்டாக்கும்.
இந்த உயிரின அழிவில் முதல் ஆளாக பாதிக்கப்படுவது மனிதன்தான். அதனால் அரிய வகை உயிரினங்கள் அழியாமல் பாதுகாப்பது மனிதர்களின் கடமை அப்படிங்கிற தகவலை தான் இதில் சொன்னேன். இது Ilanji Official channel. சேனலை லைக் பண்ணுங்கள். மெசேஜ் நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.